ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நடந்த கலாட்டா அவார்ட்ஸில் Vidyut Jammwal நம்ம Ajith சாரை பற்றி செம்மையான நியூஸ் ஒன்று பேசியிருந்தாரு. அங்கே அவருக்கு கிடைச்ச அவார்டில் தமிழ் சினிமாவில் யார் கூட நடிக்க உங்களுக்கு ரொம்பவே ஆசை? ஏன்னா Vijay கூட நடிச்சிட்டீங்க, அண்ட் அடுத்து Sivakarthikeyan கூட நடிச்சிட்டீங்க, அகைன் இன்னொரு படத்தில் நீங்கள் நடிக்கணும்னா யார் கூட நடிப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு Ajith சார் கூட ஒர்க் பண்ண தான் ஆசை. பில்லா டூவில் அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு Ajith சார். ஏன்னா ஃபர்ஸ்ட் டெபிட் மூவி, அதில் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாரு. அண்ட் நிறைய ரெஸ்பெக்ட் கொடுத்து எப்படிலாம் இங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய கற்றுக் கொடுத்தாரு. அவர் தான் என்னோட பெஸ்ட் மேன் அப்படின்னு அந்த ஸ்டேஜில் சொன்னாரு. Ajith சார் கூட தான் நடிக்க ஆசை அப்படின்னு சொல்லும் போது அங்கே வேற லெவல் க்ரௌட் செம்மையா கத்தி செம்ம என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் நம்ம தல Ajith சாரோட பிக்கஸ்ட் ஃபேன் அவரு. பில்லா டூல அவருக்கு ஈக்குவலா செம்மையான வில்லனிசம் கொடுத்தாரு. அண்ட் கிளைமேக்ஸ் ஃபைட் சீன்லாம் இன்னமும் யாராலும் மறக்க முடியாது. பில்லா டூ படம் நம்ம ஃபேன்ஸ் மத்தியில ரொம்பவே ஃபேவரட்டான படம். என்னதான் படம் சரியா போகலனாலும் பட் கதை செம்ம கதை. நம்ம ஃபேன்ஸ் அவங்களோட ஃபேவரட் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்தா அதுல பில்லா டூ கண்டிப்பா இருக்கும். ஒரு அண்டர் ரேட்டட் மூவினே சொல்லலாம். பில்லா எப்படி கீழிருந்து மேல வந்தாரு அப்படின்னு ஒரு செம்ம கதை களத்தோட உருவான படம். அந்த படத்துல Vidyut Jammwal டெபியூட்டா நடிக்க வச்சு கிளைமேக்ஸ்ல அந்த ஹெலிகாப்டர் ஃபைட் சீன்லாம் வெறித்தனமா இருக்கும். நம்ம தல Ajith சார் செம்ம ரிஸ்க் எடுத்து பண்ண சீன். ஸோ அந்த மாதிரி இன்னொரு படம் நம்ம தல Ajith சார் கூட பண்ணணும் அவரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Vidyut Jammwal சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.